அந்த பலன்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வரைகிறோம். இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாவை வந்து அந்த வரைகிறார்ல அவர் கொண்டாந்து அவராக கீழே வைக்கணும். யாருக்கிட்டையா கொடுத்தாருன்னா அந்த கொடுக்கப்படுற ஆள் வாங்குறாங்கல்ல மாவு, அது வேற ஒருத்தர் வாங்கினாக்கா அந்த வீட்டை விற்க போறாருன்னு அர்த்தம். அவர் மனைவி போய் வாங்குறாங்கன்னு வச்சுக்க, இந்த வீட்டை அவர் மனைவி பேரில் எழுதி வைக்க போறாருன்னு அர்த்தம். மக வாங்குதுன்னு வச்சுக்க, மக பேரில் எழுதி வைக்க போறாங்கன்னு அர்த்தம். எழுதி எழுதி வச்சுட்டாருன்னு அர்த்தம். அந்த அரிசி மாவு கட்டை அப்படியே கீழே வைக்கணும். இந்த ரேக பிரசன்னம் வரையும் போது மட்டும் பிரசன்னத்தில் தெய்வம் இருக்கா இல்லையா நிரூபிக்க முடியும். அந்த வீட்டு பக்கத்தில் என்ன தெய்வம் இருக்கோ அந்த உருவத்துக்கு அனுமானமாக சிந்திக்கிற மாதிரி ஒருத்தர் கதவை தட்டுவார். இது நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆண் தட்டினா ஆண் தெய்வம், பெண் தட்டினா பெண் தெய்வம், இப்படியெல்லாம் ஒவ்வொரு தெய்வங்களும் அங்கே பார்க்கலாம். அதேமாதிரி அழுக்கு அடைந்தவர்களோ ஒரு வீக்கானவங்களோ வந்தாக்கா அந்த இடத்துல ஒரு பிசாசினுடைய தொந்தரவுகள் அல்லது சுடுகாடு இருக்குது அப்படிலாம் சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு இடத்தையும் அந்த இதை எடுக்கலாம். இந்த ரேக பிரசனம் வரைஞ்சோன்னா சொர்ண பிரசன்னம் பார்ப்போம். சொர்ண பிரசன்னத்தில் சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு இருக்குது. சரராசினா ஏழு தலைமுறைக்குரிய பலன்கள் பார்க்கலாம். இந்த சொர்ண பிரசன்னம் வைக்கும்போது கபடி பிரிக்கணும். சோழி நூற்றி எட்டு சோழி இருக்கு இல்லையா, இப்போ தான் நம்ம சோழியை தொடுவோம். அஷ்டமங்கல பிரசன்னத்தில் வீட்டுக்குள்ளே இப்போ தான் சோழியை தொடுற வேலையே இருக்குது. இதுக்குள்ளேயே எல்லா பலனும் சொல்லி முடிச்சிருவோம். இந்த மூணு கபடியை பிரிக்கிறது சொர்ணம் வைக்கிற நேரமும் இந்த கபடி பிரிக்கிற நேரமும் ஒரே டைமாக இருக்கும். இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அது உதய இலக்கணம். இந்த சொர்ண ஆறுடம் வச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆறுடம். இந்த மூணாக பிரிச்சோம்ல பார்த்தீங்களா, லெஃப்ட் வந்து கடந்த காலம், ரைட்டு வந்து வருங்காலம், சென்ட்ரு வந்து இப்போ நடக்கிற காலம். அதுக்கு அடுத்தது அவஸ்தைகள் எடுப்போம். இன்னைக்கு இந்த என்ன அவஸ்தையில் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அவஸ்தைகள்லாம் இப்பயே உங்கள் ஜாதகத்தில் என்ன அவஸ்தையில் லக்கணம் இருக்குதோ அந்த அவஸ்தையில் ஜாதகர் இருப்பார். இப்போ தசாநாதன் புத்திநாதன் என்ன அவஸ்தையில் இருக்காரோ அந்த அவஸ்தையில் ஜாதகர் இப்போ ஓடிக்கிட்டு இருப்பார். அவஸ்தைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதுக்கடுத்து சடா ஆருடம் எடுப்போம். இப்படி ஒன்றொன்னா எடுத்துட்டு இந்த பூஜை பண்ணுறதெல்லாம் நிறைய ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம இதெல்லாம் பார்ப்போம். இதுக்கு அடுத்து அவங்க கேள்வி கேட்கும்போது அப்போ நம்ம சோழி எடுப்போம். வெத்தலை பிரசனம்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெத்தலை பிரசனம் பார்த்து முடிச்சுட்டு சோழி ஒன்று எடுப்போம். சோழி ஆறிடம் எடுக்கும்போது அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் அந்த சோழிகளை வைத்து நம்ம பதில் சொல்லலாம். ஒரு கேள்வி கேட்குறாங்க, இதை செஞ்சால் நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு நிவர்த்தி பிரச்சனை எடுப்போம். இதை செய்யணும், இந்த பரிகாரம் செய்யணும்னா அதுக்கு ஒளிவு பார்ப்போம். இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை வகைகள் இருக்குது. ஒரு சின்ன விஷயமா சொன்னேன், இது உங்களுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சமாவது புரிஞ்சிருக்குன்னு நம்ம நம்புகிறேன். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது மீண்டும் தொடர்றேன். இப்போ வந்து நம்ம ரத்தின சபா ரத்தின குமார் வந்து இந்த சொற்பொழிவு ஆற்றாரா. நல்ல வாய்ப்பு கிடைக்கும்போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.